நான் கேட்டதுக்கு குட்டின்னு அவங்க தான் சொன்னாங்க. சங்கிலி முகேஷ், குட்டி முகேஷ்.
ஸோ ஃபைனலில் டாஸ் வின் பண்ணியிருக்காங்க கறம்பவிடுதி. அவங்களுக்கு சாதகமாக இருக்கும். வெயிட் பண்ணி பார்க்கலாம் யார் வின் பண்ணுறாங்க இந்த மேட்சை.
ரெண்டு டீமோட பிளேயர்ஸ் உள்ள போங்க, லைன் அப் பண்ணுங்க. Please come on the ground. So கொஞ்சம் பாஸ்டா போங்கண்ணே. ஸோ ஊரு கொஞ்சம் பாஸ்டா போங்கண்ணே.
நடக்க முடியல, 3 நாளா வேலை பார்த்து எல்லாருக்கும்.
டபுள் மீனிங் இல்லைல்ல?
பேரை மட்டும் சொல்லுவாங்க. ஓகே.
அப்ப நல்லது. வீரர்களுக்கு உற்சாகப்படுத்த வண்ணம் கத்தக்குறிச்சியின் மூத்த வீரர்கள் மற்றும் மதிப்புமிக்க போட்டியின் சிறப்பு அழைப்பாளர்.
ராஜா, ராஜேஷ்.
மதன், நேற்றுக்கு நீங்க இல்லையா மதன்? இன்ஜுரி. மதன் வந்து முதல் வாழ்வில் இருக்காரு. பேட் பால் மட்டும் கொஞ்சம் கொண்டு போனேன். அதான பார்த்தேன் எப்படி நேற்று வளர்க்குற கொட்டை லாக் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தேன். மதன் இல்லையானே? தம்பி இல்லாம எப்படி என்று பண்ணாதீங்க. என் தம்பி ரெக்யூர் ஆகிற வரைக்கும் என்று பண்ணாதீங்க.
நல்ல வேளை மதன் இல்ல.
அண்ணே, அண்ணே, ஒரு பேட் பால். முரளி, மாப்பிள மாப்பிள வேகமா போ மாப்பிள. பந்து கூட நான் அனுப்புறேன், நீங்க போ.
எனர்ஜியை போட்டு பேட்டிங் அப்புறம் பாத்துக்கிறோம். சரியா? சரியா? மொத்த எனர்ஜியும் ஃபீல்டிங்ல டோட்டலா ஃபோக்கஸ் போட்டுருங்க தம்பி.
இறுதி போட்டி ஆரம்பிக்க போகிறது. புதுக்கோட்டை மாவட்டமா ராமநாதபுரம் மாவட்டமா? ஓகே ஓகே அழகு. யார் பேசுறா?
அட்லாஸ்ட் ஒரு ஃபைனல் மேட்ச், கறம்பவிடுதி vs பரமக்குடி. இந்த மேட்ச்சில் டாஸை வின் பண்ணி பேட்டிங் சூஸ் பண்ணியிருக்காங்க கறம்பவிடுதி. 6 ஓவர் மேட்ச், 4 பவுலர் யூஸ் பண்ணணும். ஸோ ஃபைனல் மேட்ச் ஸ்ட்ரைக்கில் பிரபு, ஃபர்ஸ்ட் போட முகேஷ். ஃபர்ஸ்ட் பால் நல்லா ஸ்டாப் இங்க. நல்லா ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க ஃபைனலை.
சிறப்பானது ஒரு தடுப்பு பந்து வீச்சாளர்.
Dot one. So 6 over match. Second ball, toss ball. இங்கே டைமிங் கிடையாது, சின்ன மிஸ்ஃபீல்ட்.
நல்லது ஆட்டி ஸ்கொயர் லெக் திசையில் தடுப்பாளர் 1 2 வாய்ப்பா என்று பார்க்கும் பொழுது
இது வரைக்கும் 1 ஓடி இருக்காங்க. Single only. ஸ்ட்ரைக்கில் Prabhakaran. Next one step out பண்ணி ஆடி இருக்காங்க கவர்ஸில்.
ஒரு ஆக்ரோஷமான பிளேயர், மோசமா அடிச்சாரு.
நல்ல பைக் செட் பண்ணிட்டாங்க கேப்பை.
ஃபர்ஸ்ட் பால்ல ஒரு பவுண்டரி, சூப்பரான பவுண்டரியை பதிவு பண்ணியிருக்காரு முதல் பந்துலேயேங்க.
ஸோ முதல் பவுண்டரி கிடச்சிருக்கு ஃபஸ்ட்டு பாலே பிரபாகரன் பேட்லேருந்து கரம்ப விடுதிக்கு. ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க இன்பா ஃபைனல்ஸில்.
ஒருத்தவங்களுக்கு வர சொன்னா அப்படின்னா எந்த அளவு கேதர் பண்ணணும் அப்படிங்கிறதுல வந்து ஒரு பெரிய விஷயம்.
Good shot. Next one எக்ஸலண்ட் கம்பேக் இங்கே முகேஷ். நல்ல length and line, dot one.
புள்ளி பந்து மீண்டும் ஒரு
Fifth one down the leg delivery, நல்ல ஸ்டாப், ஒயிட் ஒன்.
ஆரம்பிச்சுட்டாரு ஆரம்பிச்சுட்டாரு அல்லப்பறைய அண்ணன் இன்பா.
ஒய்டை கூட சூப்பராக கொடுக்குறாங்க இன்பா. இங்கே நிறைய இடத்துல பார்த்துருப்பீங்க இவரை.
காரைக்குடி சென்னை காரைக்குடி
ஸோ போன பால் ஒரு wide. Fifth one reball, excellent yorker. Keeper கையில் பட்டு போயிருக்கு.
அதிவேகம் லாவகரமாக 4.
படலாட்டினா பின்னாடி உட்காந்துருக்கும் கையிலே. ஸோ ஒரு முக்கியமான பவுண்ட்ரி,
கண்டிப்பாக விக்கெட் காப்பாளர் துளி அளவும் வாய்ப்பே இல்லாதது போல் ஒரு காட்சி இங்கிலிருந்து பார்க்கும் பொழுது.
தேவையான பவுண்ட்ரி கிடச்சிருக்கு கரம்ப விடுதிக்கு.
இன்பா இன்ட்ரெஸ்ட் இன்பா.
வயசில் ஒரு பவுண்ட்ரின்னு சொல்கிறாப்ல இங்கே. நெக்ஸ்ட் ஒன் டேஸ் பால் இங்கே ஹைட்டில் தான் போயிருக்கு.
நல்லது ராட்டி முறையில் அடிக்கப்பட்ட பந்து 1 2 வாய்ப்பா 4 வாய்ப்பா.
மிட் விக்கெட்டில் சான்ஸ் பார். ஒன் பவுன்ஸ், நல்ல ஃபீல்டிங் பழனிசாமி,
தலை சிறந்ததொரு தடுப்பாளர்.
easy double. So no ball கொடுத்துருக்காங்க போன பாலில். பீமன் நோ பால், ஒரு ஃப்ரீ டெலிவரி அடுத்த பாலில்.
ப்ராப்பர் ஃபீல்டிங். எனக்கு தெரிஞ்ச அந்த அண்ணன் செம்மையா ஃபீல்டு பண்றாரு, ஏன்னு தெரியல.
நெக்ஸ்ட் ஒன் ஒரு இலவச பந்து, நல்ல கம்பேக் இங்கே, நல்ல length and line, dot ball to end over.
Ball டாட் பால் உண்டான மரியாதையினை செலுத்தி அடுத்து ஆடப்பட்ட ஓட்டங்களின் எண்ணிக்கை 13.
So நல்லா முடிச்சிருக்காங்க அந்த ஓவரை முகேஷ். ஃபர்ஸ்ட் ஓவரில் 13 ஆடி இருக்காங்க வித்தவுட் அ லாஸ். நல்ல ஸ்டார்ட் கிடச்சிருக்கு இங்கே ஃபைனல்ஸில் கரம்ப விடுதிக்கு. நல்ல ஸ்டார்ட் கொடுத்துருக்காங்க பிரபா மற்றும் பிரபாகரன். செகண்ட் அப்புறம் நாகேஷ் ஃபர்ஸ்ட் பால் விட்டு கட் பண்ணியிருக்காங்க. தேர்ட் மேனுக்கும் பாயிண்ட்டுக்கு நடுவில் போயிருக்கீங்க.
சிறப்பானதொரு ஆட்டி.
ஃபீல்டர் விரட்டுறாங்க முகேஷ்.
அநேகமாக இந்த மட்டை வீச்சாளர் பந்தை பதிவு செய்யும் பவுண்டரியான்னு பார்த்தா what a stop.
நல்ல ஸ்டாப்புங்க இங்கே, ஸ்டாப் பண்ணி பவுண்டரிக்கு வெளியில் போயிட்டாப்ல.
கண்டிப்பா அப்ளா கொடுக்கலாங்க. போன ஓவர் 6 பால் செம்ம பேசா சரியான ரன் அப்ல போட்ட பவுலர் டயர்டே இல்லாம போட்டு கொடுத்துருக்காருன்னு சொல்லலாம்.
ஸோ 3 ரன் ஓடி இருக்காங்க. இதில் எவ்ரி ரன் முக்கியம். ஒரு ரன் சேவ் பண்ணி கொடுத்துருக்காங்க அந்த இடத்துல. 2 ரன் தான் கொடுத்துருக்காங்க.
2ஆ 3ஆ
One shot. Next one step out பண்ணி நல்ல ஷாட்டுங்க இங்கே ஸ்கொயரில்.
நல்லது ஆட்டி பவர் பிளே முறையில் ஆளுமா திசையா என்று பார்த்தால் தலை சிறந்த தடுப்பாளர் விக்கெட்.
சான்ஸ் பா, நல்ல டேக்க கிளியர் பண்ணிட்டாங்கன்னு நினச்சேன். லைனுக்கு முன்னாடி எடுத்திருக்காங்க. காற்றே இல்லை, அதனால கிளியர் பண்ண முடியல இங்கே. ஸோ முதல் பிரேக் த்ரூ நாகேஷ் ஓவரில்.
இப்ப நீங்க லேசியா சொல்றீங்க ஒரு ரன்னு தானே தேக்கணும் போன பால அந்த பையன் அந்த ஒரு ரன்னுக்கு ஏன் எவ்வளவு பர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு சொன்னீங்க.
நல்லா ஸ்ட்ரைக்கர் ரொட்டேட் பண்ணதுனால விக்கெட் இங்கே. ஸ்ட்ரைக்கில் new batter Kannan. Next one stump லைனில் உரசி வந்திருக்கீங்க.
நடுவர்
Wide one. Next one excellent delivery, நல்ல லைனில் வந்திருக்காங்க.
எக்ஸலண்ட் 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 லைன் லேட்டாங்க.
ஸ்டெம்புக்கு அடியில் போட்டிருக்காங்க. Dot one. Next one பெரிய ஷாட்டுக்கான முயற்சி, கூட்டல் ஷாட்டுக்கு போயிருக்காங்க டீப் ஸ்கொயரில்.
நல்லது ராட்டி தலை சிறந்த தடுப்பாளர் பரமக்குடி அன்னிக்கின் தடுப்பாளர்
நல்ல ஸ்டாப், நல்ல த்ரோ, சிங்கிள் மட்டும் தான் இங்கே.
நடுவர்
ஸ்ட்ரைக்கில் பிரபு. நெக்ஸ்ட் ஒன் விட்டு கட் பண்ண பார்த்தாங்க, லோ கெப்டாக இருக்கு. Umpire signal, dot one. Last one நல்ல டிஃபென்ஸ், நல்லா ஸ்லோயரை டிஃபெண்ட் பண்ணியிருக்காங்க.
வெல் பிளேடு.
நல்ல stop Mukesh.
போன பால் டாட் ஆயிருந்தாலும் தெளிவா எப்படி வேணாலும் அடிச்சுக்கலாம்.
Dot ball to end over. So 2 ஓவருக்கு 18 ஆடி இருக்காங்க கரம்ப விடுதி. தேடப்பட சங்கிலி ஃபர்ஸ்ட் பால் ரிவர்ஸ்க்கான முயற்சி, நல்ல ஒரு length and line, dot one. Second ball லைனை கவர் பண்ணி ஆட பார்த்தாங்க இங்கே, பிச்சிலே இருக்கு.
நீ புடி, நான் யாருமே பிடிக்க முடியல.
Quick single. Third one excellent டெலிவரிங்க. Bat கடியில் போட்டிருக்காங்க சங்கிலி. டாட் ஒன்.
வேகம் அதிகப்படுத்தி வீசப்பட்ட மாறுகிறது.
எக்ஸலண்டாக பிச்சை யூஸ் பண்ணி போட்டிருக்காங்க இங்கே. ஃபோர்த் பால் டேஸ் பாலை மிஸ் பண்ணியிருக்காங்க இங்கே.
அடிக்கான பார்க்கும் பொழுது சிறப்பான தடுப்பாளர்
நல்ல stop Kumaresan. Leg base ஒரு single. ஃபிஃப்த் ஒன் எக்ஸலண்ட் டெலிவரிங்க. நல்ல ஒரு அவுட் ஸ்விங்.
நல்லதொரு பந்து வீச்சு.
Dot one. Last one step out பண்ணி ஆடி இருக்காங்க. நல்லா ஸ்லோயராக போட்டிருக்காங்க அந்த இடத்துல. நல்ல எஃபர்ட் நெய்மர். அந்த எஃபர்ட் பவுண்டரியில தான் முடிஞ்சிருக்கு. ஒரு பவுண்டரியோட முடிக்கிறாங்க இங்க பிரபு.
ரொம்ப நேரத்துக்கு அப்புறம் கறம்பவிடுதி பவுண்டரியை பதிவு பண்ணிருக்காங்க இங்க.
குட் ஷாட்.
வேற நல்லா.
ஸோ 3 ஓவருக்கு 24 ஆடி இருக்காங்க ஒரு விக்கெட்டுக்கு. கறம்பவிடுதி நல்லா ஸ்கோரை கொண்டு போயிட்டு இருக்காங்க இங்கே.
இப்ப அன்னி
ஸ்பெல்ல கன்டினியூ பண்ணுறாங்க நாகேஷ். Fourth over first ball excellent டெலிவரிங்க. பேட்டுக்கு அடியில் போட்டு ஒரு டாட் பால்.
வீச்சு நடுவர்
நல்லா ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க அந்த ஓவரை. செகண்ட் பால் எக்ஸலண்ட் யாக்கரிங்க.
Excellent.
So inside எட்ஜில் விக்கெட். நல்லா போட்டிருக்காங்க நாகேஷ். ஃபைனல்ஸில் ரொம்ப நேரமாக டைமிங் கிடைக்காம இருந்தாங்க கண்ணன்.
கரெக்டான
அதை யூஸ் பண்ணி முக்கியமான பிரேக் த்ரூ. நீ பேட்டர் ராஜா. நெக்ஸ்ட் ஒன் பேக் ஃபுட்டில் மறிக்க பார்த்தாங்க இங்கே.
கொஞ்சம் நாங்க இல்லைன்னா ஸ்டெப்ல தட்டி.
Dot one. Fifth one excellent delivery. நல்ல ஸ்டாப். நல்ல பேக்கப் நாகேஷ். கீப்பர் மிஸ் பண்ணாங்க ரன் அவுட்ல. பவுலிங்ல இருந்து வந்து ரன் அவுட் பண்ணியிருக்காங்க ராஜாவோட விக்கெட்டை.
இருக்காப்ல இங்க அண்ணன் நாகேஷ்.
5 பால்ல 2 விக்கெட் எடுத்து மெய்டன் போட போறாங்க.
எந்த ரன்னு கொடுக்கல.
சூப்பராக போட்டிருக்காங்க இது வரைக்கும்.
24 அதேதான் இந்த ஓவர்ல 5 பால் வரைக்கும்.
டிசைடர்ல சூப்பராக ஆரம்பிச்சாங்க ராஜா. விக்கெட்ல இருந்து வெளியேறாங்க.
எக்ஸலண்டான ஒரு பவுலிங் யூனிட்.
ஸ்ட்ரைக்ல அருள். லாஸ்ட் ஒன் பிரில்லியன்ட் ஓவரிங்க. பேக் ஃபுட் பஞ்ச் பண்ணியிருக்காங்க கவர்ஸ்க்கு மேலே. நல்ல ஃபீல்டிங்.
வெல் பிளேடு எங்க பேட்ஸ்மேன்.
Easy double.
உள்ள
ஸோ 2 ரன்ல பிடிச்சி கொடுத்துருக்காங்க அந்த ஓவரை நாகேஷ்.
தேவை. இந்த
2 விக்கெட் எடுத்து நல்லா மேட்சை திருப்பி கொடுத்துருக்காங்க.
அடுத்த ரெண்டு
ஸோ 4 ஓவருக்கு 26 ஆடி இருக்காங்க கறம்பவிடுதி. நல்லா கண்டெயின் பண்ணியிருக்காங்க இது வரைக்கும் பரமக்குடி. நியூ பவுலர் வெங்கட். ஸ்ட்ரைக்கில் பிரபு. ஃபிஃப்த் ஓவர் ஃபர்ஸ்ட் பால் விட்டு கட் பண்ணியிருக்காங்க பேக்வர்ட் பாயிண்டில்.
அற்புதமாக அடிக்கப்பட்ட
கண்டிப்பாக அது பவுண்டரி தான்.
போன ஓவர்ல நான் சொன்னேன்.
ஸோ ஒரு முக்கியமான பவுண்டரி கிடச்சிருக்கு இங்கே.
கண்டிப்பா சீனியர்
கடைசி வரையும் உள்ள இருக்காங்க ஃபைனல்ஸில் பிரபு.
டீமை பிரபு, நீங்க ஒரு பக்கம் உங்களுக்கு கிடைச்ச வாய்ப்பை பயன்படுத்துனீங்கன்னா அவருக்கு கிடைக்கிற வாய்ப்பு 4 6ன்னு கலக்கக்கூடிய பேட்ஸ்மேன்.
நல்லா ஆடி கொடுப்பேன்னு சொல்றாரு. ஸோ ஒரு எண்ணில் எல்லாரும் விக்கெட் விட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸ்ட்ரைக்கில் பிரபு. நெக்ஸ்ட் ஒன் ஆஃப் சைடு நகர்ந்து ஆட பார்த்தாங்க. நல்ல கம்பேக் இங்கே வெங்கி. சிங்கிள்.
என்னப்பா அந்த சவுண்ட்?
தேர்ட் ஒன் டேஸ் பாலை கொண்டு வந்து போட்டிருக்காங்க. ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸ்கொயரில் சின்ன மிஸ்ஃபீல்டிங்க.
ஃபுல் டாஸ்.
அதன் காரணமாக ஒரு பவுண்டரி. டேஸ் பால் ரொம்ப ஈஸியாக இருக்கும். நல்லா பிக்கப் பண்ணாங்க. இருந்தாலுமே அருள் நல்லா இம்ப்ரெசிவாக கொண்டு போயிட்டு இருக்காங்க அந்த மேட்சை.
உனக்கு கிடைச்சா நீ அடிச்ச.
அதுக்கு மேலே இன்பா. நெக்ஸ்ட் ஒன் நல்ல லைனில் வந்திருக்காங்க. பாயிண்ட்டுக்கு மேலே ஒன் பவுன்ஸ், டூ பவுன்ஸ். நல்ல ஸ்டாப் பாலா.
வாய்ப்பா?
நல்ல த்ரோ இங்கே இருந்தாலும் கிளியர் பண்ணிட்டாங்க டபுளை.
தலை சிறந்தது ஒரு த்ரோ.
ஃபிஃப்த் பால் ரீபால். டேஸ் பாலாக கொண்டு வந்து போட்டிருக்காங்க. ரொம்ப ஈஸியாக இருக்கும் பேட்ஸ்மேனுக்கு.
ஃபுல் பேஸ்ல ஒரு ஃபுல் டாஸ்,
நல்ல ஸ்டாப் ஒன் பவுன்ஸில் முகேஷ்
நல்ல ஃபீல்டிங் ஆக
சிங்கிள். லாஸ்ட் ஒன் பேக் ஃபுட்டில் மடிச்சிருக்காங்க.
நல்ல ஒரு ஆட்டி
ஹைட்டில் போயிருக்கு. சான்ஸ் ஃபார் ஃபைன் லெக்கில். நல்ல டேக்கன் சபரி. ஸோ ஒரு முக்கியமான விக்கெட்டோட முடிக்கிறாங்க இந்த ஓவரை.
விக்கெட். இதோட 5 ஓவர் இந்த முடிவுக்கு வந்திருக்கு.
வெங்கி கடைசி வரையும் கொண்டு போக பார்த்தாங்க பிரபாகரன்.
5 ஓவருக்கு 39. இந்த 6 பால் இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும்
ஸோ 5 ஓவர் 39 ஆடி இருக்காங்க கறம்பவிடுதி. ஒரு முக்கியமான match over from Sangili. First ball விட்டு கட் பண்ண பார்த்தாங்க. பிகேந்த ஸ்டெப்பில் வந்திருக்கு. Dot one. Second ball விட்டு கட் பண்ணியிருக்காங்க ஸ்கொயரில். நல்ல ஸ்டாப் பழனி. நல்ல த்ரோ. ரீச் ஆகிட்டாங்க இங்கே. நல்ல running Arul. Easy double.
Umpire decision.
Third one slot delivery. நல்லா இன்சைட் அவுட் ஆடி இருக்காங்க.
நல்லதொரு அடி, ஆள் இல்லா திசையில் அடிக்கப்பட்ட பந்து 1-2 வாய்ப்பு.
கவர்ஸுக்கு மேலே சான்ஸ் ஃபார் ஒன் பவுன்ஸ். நல்ல ஃபீல்டிங் வாலா.
ஓடி எடுக்கக்கூடிய ஒவ்வொரு ஓட்டங்களும்
இது வரைக்கும் ஒன்று ஓடி இருக்காங்க. Easy double. Next one good shot back ஃபுட்டில் சான்ஸ் ஃபார்.
நல்லதொரு அடி,
நல்ல எஃபர்ட் இங்கே நெய்மர்.
சிறப்பானதொரு தடுப்பு.
விட்டுருந்தாங்கன்னா கண்டிப்பாக 6 இருந்திருக்கும்.
இளம் தடுப்பாளர் நெய்மர்.
நல்ல த்ரோ.
தடுப்பாளர் ஏனோ தெரியவில்லை, மீண்டும் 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 கவன குறைவு தடுப்பாளர்களிடம் இருந்து.
ஓவர் த்ரோ ஆயிருக்கு இந்த இடத்துல. மறுபடியும் மிஸ் பண்ணியிருக்காங்க. இது வரைக்கும் 2. ஸோ 3 ரன் கொண்டு வந்திருக்காங்க அந்த பால்ல.
ஏனோ தெரியவில்லை, சிறு கவன குறைவு. யாரின் விக்கெட்?
ஸோ விக்கெட்டை சாக்ரிஃபைஸ் பண்ணியிருக்காங்க இங்கே சீனு.
அநேகமாக
3 ரன் ஒரு விக்கெட்.
சீனு.
ஸோ 2 பால் இருக்குது இந்த மேட்ச்சில். நெக்ஸ்ட் ஒன் எக்ஸலண்ட் டெலிவரி. லோட்டாஸாக போட்டிருக்காங்க.
மீண்டும் அடிக்கப்பட்ட பந்து தடுப்பாளர் நெய்மர் சிறு கவன குறைவா என்று பார்க்கும் பொழுது துருவில் அந்த குறைவை நிறைவு செய்கிறேன்.
தரையோட தரையாக போயிருக்கு. சின்ன மிஸ்ஃபீல்டு. நல்ல த்ரோ இருந்தாலுமே ஒரு ரன் ஒரு விக்கெட். ஷேக்ல அருள் ஒரு மேட்ச் பால் இங்கே. லாஸ்ட் ஒன் பெரிய ஷாட்டுக்கான முயற்சி. எலிவேஷன் கொடுக்கல.
நல்லது அடி 1-2 வாய்ப்பா என்று பார்க்கும் பொழுது
தரையோட தரையாக போயிருக்கு. குட் ஃபீலிங். நல்ல த்ரோ.
இவர் கையில போகும்போதெல்லாம் துரோ மிஸ்ஸே ஆகாது, ஒரு வாட்டி தான் மிஸ் ஆகும்.
ஒரு ரன் ஒரு விக்கெட். சூப்பராக த்ரோ எறிகிறாங்க இங்கே.
அது அவர் லைனு வெளியில வந்துருச்சோன்னு பார்த்து ஜம்ப் பண்ணி விட்டாரு.
ஸோ நல்லா பாசிட்டிவாக முடிச்சிருக்காங்க ரன் அவுட்டோட பரமக்குடி ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸை.
அதுக்கப்புறமெல்லாம் ஒண்ணுமே பண்ண முடியாது அந்த ஃபீல்டர்ட்ட.
ஸோ 6 ஓவருக்கு 49 மேட்ச் வின் பண்ணுறதுக்கு பரமக்குடி. வெயிட் பண்ணி பார்க்கலாம் யார் சாம்பியன்ஸ் ஆகிறான்னு இந்த டோர்னமெண்ட்டில். ஸோ 2 பவர் பிளே ஓவரிங்க. அதை யூட்டிலைஸ் பண்ண லக்ஷ்மணன். நான் ஸ்ட்ரைக்கில் Venky. First ball Prabhu. First ball. First பாலே நல்ல டெலிவரி இங்கே. விக்கெட்டுக்கான அப்பீல் இருக்குது. செக் பண்ணி கொடுப்பாங்க இங்கே. சின்ன கான்ட்ரவர்சி. ஸோ செக் பண்ணி not out கொடுத்துருக்காங்க இங்கே. ரொம்ப குரூசியலான விக்கெட்டாக இருந்திருக்கும் விட்டுருந்தாங்கன்னா. நல்ல அம்பேரிங். செகண்ட் பால் ரிவர்ஸ்க்கான முயற்சி. எக்ஸலண்ட் லென்த் அண்ட் லைன் இங்கே. சூப்பராக ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க செகண்ட் இன்னிங்ஸை பிரபு. தேர்ட் ஒன் பெரிய ஷாட்டுக்கான முயற்சி. ஹைட்டில் போயிருக்கு. லாங் ஆஃபில் சான்ஸ் ஃபார்.
மிஸ் பண்ணியிருக்காங்க சீனு. லாங் ஆன்லேருந்து போயிருக்காங்க. Easy double. ரொம்ப குரூசியலாக இருக்கும் இவரோட கேட்சிங்க. நெக்ஸ்ட் ஒன் எக்ஸலண்ட் டெலிவரி இங்கே பிச்சில் இருந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. Dot one. Next one down leg pick பண்ணியிருக்காங்க இங்கே.
Hello,
சான்ஸ் பார் செக் பண்ணி கொடுப்பாங்க.
கேக்குது கேக்குது.
ஸோ ஒன் பவுன்ஸில் கிளியர் பண்ணியிருக்காங்க பவுண்டரியை.
பவுண்டரியா? எஸ்,
முக்கியமான பவுண்டரி கிடச்சிருக்கு. பவர் பிளே யூஸ் பண்ணி லக்ஷ்மணன் பேட்லேருந்து நல்லா இம்ப்ரெசிவாக கொண்டு போயிட்டு இருக்காங்க ஃபர்ஸ்ட் பவர் பிளே ஓவரை.
பவுண்டரி. இதோட ஓவர் எங்க முடிவுக்கு வந்திருக்கு. ஐயோ,
லாஸ்ட் ஒன் குட் யாக்கர் இங்கே நல்லா பவர் ஆடி இருக்காங்க.
வெல் பிளேட் ஆளுங்க.
லாங் ஆன்ல ஒரு பவுண்ட்ரி.
பவர் பிளேல என்ன ரியாக்ட் பண்ணணுமோ அதை பார்த்து கரெக்டா ஆடி இருக்காரு.
ஸோ கன்சிக்கிட்ட ரெண்டு பவுண்டரியோட முடிக்கிறாங்க ஃபர்ஸ்ட் பவர் பிளே ஓவரை.
இங்க ஒரு பவுண்டரி ஸ்டார்ட் பண்ணிட்டாரு.
லக்ஷ்மணன் நல்லா இம்ப்ரெசிவாக கொண்டு போயிட்டு இருக்காங்க அந்த மேட்சை லக்ஷ்மணன்.
இங்க இம்ப்ரெசிவ் என்பா நடுவர் பணிக்கானது காரைக்குட்டியில் இருந்து வரவழைக்கப்பட்ட அண்ணன்.
அதை விட நல்லா இம்ப்ரெசிவாக இங்கே செலிப்ரேட் பண்ணுறாங்க பவுண்டரியை இன்பா. ஸோ ஃபர்ஸ்ட் ஓவரில் 10 ரன் ஆடி இருக்காங்க without loss. Second over Kannan. First ball, first பாலே ஒரு டேஷ் பால் வெங்கிக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
அகைன் ஒரு பவுண்டரி.
போன பால் எங்கே முடிச்சாங்களோ அதே மாதிரி ஆரம்பிச்சிருக்காங்க பரமக்குடி.
பேக் டு பேக் இங்க பவுண்டரி பதிவு பண்றாங்க.
நல்லா என்ஜாய் பண்ணுறாங்க அந்த பவுண்டரியை இன்பா.
ஸ்டார்ட் பண்ணிட்டாருங்க, ஸ்டார்ட் பண்ணிட்டாருங்க.
நல்ல ஸ்டார்ட் கிடச்சிருக்கு செகண்ட் பவர் பிளே ஓவரில் வெங்கி பேட்லேருந்து.
இன்னும் ரிமைனிங் இருக்க ஓவர்ஸ். இவரோட அலப்பற ஹெவியா இருக்க போகுது.
அந்த எண்ட்லேருந்து இந்த எண்ட்லேருந்து ஓடுறாரு.
Crazy umpire Inba.
So first ball இங்கே ப்ரெஷரில் போட்டிருக்காங்க கண்ணனை. Venkat second ball step out பண்ணி நல்ல ஷாட்டுங்க இங்கே அரைஞ்சிருக்காப்புல பல்லார்னு ஒரு அடி.
குவாலிட்டி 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 அப்படின்னு எத்தனை தடவை வேணாலும் சொல்லலாம். 7 7 அடிக்கிறேன் கூலா அப்படின்னு நினைச்சிருக்காரு.
ரொம்ப ஈஸியாக ஆடிட்டு இருக்காங்க இன்னைக்கு டேல வெங்கட். ஒரு முக்கியமான பவுண்டரி மறுபடியும் கன்செக்டிவாக தொடர்ந்து 4 பால்ல 4 பவுண்டரி கொண்டு வந்திருக்காங்க இங்கே.
3 4. எஸ், ஹேட்ரிக் 4. ஹேட்ரிக் கரெக்டா நோட் பண்ணிருக்காரு.
நல்ல பார்ட்னர்ஷிப். Third one excellent yorker. சின்ன மிஸ்ஃபீல்ட் இங்கே.
வெல் பிளேடு ஃபீல்டர் கண்டிப்பா கூடுதல் கவனம் செலுத்திருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு யோசிப்பு யோசிக்க வைக்குது.
இது வரைக்கும் 1 ஓடி இருக்காங்க நெய்மர். நல்ல ரன்னிங்,
நீங்க மூணாவது ரன்னுக்கு ரெடின்னா மட்டும் சொல்லுங்க வெங்கட் ப்ரோ, அவர் வந்துருவாரு.
ஈஸி டபுள். சூப்பராக யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க power play Venkat. Next one ரிவர்ஸ்க்கான முயற்சி. நல்ல பேஸ் இந்த பால்ல.
ரிவர்ஸ்க்கான ட்ரை செம்ம பேஸ்ல போட்டிருக்காருன்னு சொல்லலாம்.
நல்ல length and line. Dot one.
ஒரு
Fifth one step out பண்ணி நேருக்கு நேரம் ஆடி இருக்காங்க.
ஸ்லோயர் முறையில் வீசப்பட்ட பந்து சீனு.
நல்ல ஸ்லோயர் ட்ரை பண்ணாங்க இங்கே கண்ணன்.
What a stop, எக்ஸலண்டா ஓடி இருக்கான்னு சொல்லலாம்.
நல்ல ஸ்டாப் Seenu. நல்ல running, easy double.
நீங்க இங்க ட்ரை பண்றதெல்லாம் best.
Last one good delivery. Long ஆன்ல போயிருக்கு. சின்ன மிஸ்ஃபீல்ட், அதன் காரணமாக ஈஸியாக முடிச்சிருக்காங்க அந்த ஓவரை.
ஒரு சிங்கிள்
சிங்கிளோட எக்ஸ்பென்ஸாக முடிச்சிருக்காங்க ஃபர்ஸ்ட் 2 ஓவரை பரமக்குடி. ஸோ 2 ஓவருக்கு 23 ஆடி இருக்காங்க வித்தவுட் லாஸ் பரமக்குடி.
பிரபு
ஸோ அந்த மேட்ச்சில் திரும்ப வர்றதுக்கு ஒரு விக்கெட் தேவைங்க.
வெங்கட்
ஒரு முக்கியமான match over from Prabhakaran. Third first ball. First ball நல்லா ஸ்ட்ரைக் பண்ணியிருக்காங்க.
வெல் பிளேடு பவுண்டரியா?
மிட் விக்கெட் ரீஜனில் கேப்பை பிக் பண்ணிட்டாங்க.
அருள் செம்ம பாஸா வந்தாரு, பட் அவரால் ஸ்டாப் பண்ண முடியாதுங்க.
நல்ல ஸ்டாப்க்கான முயற்சி போயிடுச்சுங்க ஒரு பவுண்ட்ரி.
நல்ல பெரிய கேப் இது,
ஸோ இந்த ஓவரையும் பவுண்டரியோட ஸ்டார்ட் பண்ணுறாங்க வெங்கட்.
ரொம்ப தூரம், ஒரு கிட்டத்தட்ட 30 மீட்டர் கிட்ட கவர் பண்ண ட்ரை பண்ணி பார்த்தாரு, பட் ஸ்டாப் பண்ண முடியல.
முக்கியமான இன்னிங்ஸ் ஆடிட்டு இருக்காங்க ஃபைனல்ஸில் பரமக்குடிக்கு.
Well try mister Arul யங்ஸ்டர்.
wicket எடுத்தால் தான் கேமுக்குள்ளே வர முடியும். வெயிட் பண்ணி பார்க்கலாம். செகண்ட் பால் நல்ல ஒரு ஸ்லோயர், நல்லா வெயிட் பண்ணி ஆடி இருக்காங்க.
நல்ல stop Nitish, single only. Third one நல்ல ஒரு ஸ்லோயர், நல்லா ஸ்ட்ரைக் ரொட்டேட் பண்ணியிருக்காங்க இங்கே வெங்கிக்கு லாங் ஆஃபில், single only. Next one toss பாலை ஸ்டெப் அவுட் பண்ணி வாங்கியிருக்காங்க. நேருக்கு நேராக போயிருக்காங்க, சேஃப் ஏடாது. ஸோ எங்கேயோ கடாச்சிட்டாங்க இங்கே வெங்கி.
அடிச்சிருக்கான்னு சொல்லலாம். அங்க இம்ப்ரெசிவ் இதுக்கு தாங்க நான் வெயிட் பண்ணேன். 4 6 போனா அவர் எப்படி கொடுக்க போறாரு, என்ன மாதிரி என்டர்டைன்மெண்ட் பண்ண போறாரு அப்படிங்கறதான் இங்க எல்லாருக்கும் ஆர்வமா இருந்துச்சு.
மேசிவ் சிக்ஸை பதிவு பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருந்துச்சு பார்க்கறதுக்கு. அதை விட சூப்பராக இருக்குது செலிப்ரேஷன் இங்கே. அம்பேர் இன்பா
6
எங்கேயோ கடாச்சிட்டாருங்க அந்த பாலை.
அடுத்து
Next one toss ball once again அதே பிளேஸில் ஆடிருக்காங்க. தரையோட தரையா லாங் ஆனில் நல்ல ஸ்டாப் கண்ணன் காலை வச்சு தடுத்துருக்காங்க.
நேருக்கு நேர் ஸ்டாப். அந்த பக்கம் நெய்மர் இருந்தா இந்த பக்கம் ரொனால்டோ இருக்குங்கிற மாதிரி ஒரு கிக்கு இங்க.
Easy double. லாஸ்ட் ஒன் நல்ல டிரைவுங்க இங்கே. இன்சைட் அவுட் அடிச்சுட்டு அப்படியே நிற்கிறாங்க.
சூப்பரான குவாலிட்டியான ஒரு பவர் பிளே அப்படின்னு தான் சொல்லலாம்.
தெரியும் அவருக்கு பவுண்டரி போயிரும்னு.
கண்டிப்பா இது பவுண்டரி. ஏன்னா அங்க ஃபீல்டரே இல்லை அப்படிங்கிற பட்சத்துல பேட்டோட பேக் இங்க ஃபாஸ்டா இருந்துச்சு.
ஒரு முக்கியமான பவுண்டரி கவர்ஸில் சூப்பராக முடிச்சிருக்காங்க அந்த ஓவரை. Good shot.
So இதோட கிட்டத்தட்ட 41 ரன்களை வச்சிருக்காங்க இங்க பரமக்குடி.
41 ரன் ஆடி இருக்காங்க இங்கே வித்தவுட் அ லாஸ். ஃபைனல்ஸில் ஒன் சைடாக கொண்டு போயிட்டு இருக்காங்க அந்த கேமை பரமக்குடி. ஸோ 41 ஆடி இருக்காங்க இங்கே. 8 ரன் தேவை 18 பாலுக்கு. Fourth ball Nitish first ball. First ball நல்ல ஷாட்டுங்க இங்கே. Slot delivery chance for massive six.
It's a huge six.
சீக்கிரம் முடிச்சுட்டு சீக்கிரம் வீட்டுக்கு போகணும்னு ஆடிட்டு இருக்காங்க இங்கே ரெண்டு பேர்.
Start பண்ணிட்டாரு பண்ணிட்டாரு.
அங்கே என்ஜாய் பண்ணுறாங்க அந்த சிக்ஸை.
பாக்குறவங்க பாத்துக்கோங்க, இனிமே அடுத்த வருஷம் தான் வரும், வண்டி இடையில வராது.
இன்பா மிகப்பெரிய ஆளை பதிவு பண்ணுறாங்க இங்கே ஃபர்ஸ்ட் பாலே நிதிஷ் ஓவரில்.
அங்க அன்பே இம்ப்ரெசிவ் இன்பா 6 ஒரு மணி இருக்க பாலுக்கு ஒன்னு அடிச்சா
செமியில் ஆட்ட நாயகன் இங்கே நிதிஷ். ஒரு முக்கியமான ஆறு கிடச்சிருக்கு இங்கே லக்ஷ்மணன் பேட்ல இருந்து. Second ball slot delivery 1 second தரையோட தரையாக போயிருக்கு.
ரெண்டு மிஸ் பண்ண முடியுதா இல்ல சிங்கிளோட ஸ்டாப் பண்றாங்களான்னு பார்த்தா சீனு துடிக்கிறேன் நான் நல்லா ஸ்டாப் பண்ணிருக்காரு.
நல்ல ஸ்டாப் சீனு சிங்கிள். ஸோ அந்த சிங்கிளோட மேட்ச் ட்ரா பண்ணியிருக்காங்க இங்கே பரமக்குடி. தேர்ட் ஒன் குட் ஏக்கறீங்க. Dot one. Next one step out பண்ணியிருக்காங்க. எக்ஸலண்ட் ஏக்கறீங்க.
நல்லதொரு பந்து வீச்சு. இத்துடன்
ஸோ ரொம்ப ஈஸியாக சிங்கிள் ஓடி இருக்காங்க இந்த இடத்துல.
பாலா இங்க ஸ்டேஜுக்கு வா.
ஸோ இந்த சிங்கிளோட மேட்சை வின் பண்ணுறாங்க பரமக்குடி.
2026 கத்தக்குறிச்சி டோர்னமெண்ட் வின்னர் ராம்நாடு டிஸ்ட்ரிக்ட் பரமக்குடி.
ராம்நாத் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து ஃபர்ஸ்ட் பிரைஸ் அடிக்கிறாங்க கத்தக்குறிச்சி டோர்னமெண்ட்டில். போன வருஷம் ஃபர்ஸ்ட் ரவுண்ட் வெளியில் போனாங்க. நல்ல ஃபார்மில் இருக்காங்க இன்னைக்கு டேல.
2026 டோர்னமெண்டோட சாம்பியன்.
அதுக்கு ஒரு முக்கிய காரணம் சங்கிலி, லக்ஷ்மணன், வெங்கி, நெய்மர்.
ஆல்மோஸ்ட் புதுக்கோட்டை டிஸ்ட்ரிக்ட்ல நடந்த டோர்னமெண்ட் புதுக்கோட்டை ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி ஒரு அணி கலந்து கொண்டு ஒரு ஊர் போட்டியில் முதல் பரிசு.
ஸோ எல்லாருமே டீம் எஃபர்ட்டிங்க. அதனால் ஃபைனல்ஸை வின் பண்ணியிருக்காங்க இன்னைக்கு டேல. நல்ல ஒரு ஃபைட்டிங் கறம்பவிடுதி ஹாலில் இன்னைக்கு டேல செகண்ட் பிளேஸ் அடிக்கிறாங்க இந்த டோர்னமெண்ட்டில். வாழ்த்துக்கள் ரெண்டு டீமுக்குமே. நல்லா என்ஜாய் பண்ணுறாங்க இன்னைக்கு டேல பரமக்குடி.
பேசுங்க ஃபர்ஸ்ட், நீங்க பேசுங்க, நம்ம என்ன பேசுங்க, அவங்க எடுத்துட்டு போறாங்க.
சரி, ரைட்டு.
என்ன சொல்றது?
அதாவது முதல் எல்லாம் இங்க இந்த டோர்னமெண்ட்ல கலந்துக்கிற முதல் காரணம் பிரேம் தான்.
எல்லாரும் நல்லா விளையாண்டா.
அவர் நம்ம நண்பர், அவர்னால தான் நம்ம இங்க வந்தோம். சரியா? ஸ்பெஷல் thanks வந்து பிரேமுக்கு தான் ஃபர்ஸ்ட். சரியா? ரெண்டாவது விஷயம் என்னன்னா, இந்த மேட்சுக்காண்டி நிறைய பேர் வந்து நிறைய விஷயங்களை இழந்திருக்கீங்க, இன்க்ளூடு நானும் கூட. சரியா? தம்பி லட்சுமணன் பிளஸ் நம்ம சங்கிலி சார்லாம் வந்து மிகப்பெரிய என்ன சொல்றது கோஆர்டினேஷன் ஃபர்ஸ்ட் கிளாஸ் இருந்துச்சு. நெய்மரு, முகேஷ், நாகேஷ், வெங்கி எல்லாருடைய கோஆர்டினேஷன், ஃபீல்டிங் பழனிசாமி ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஃபீல்டிங். ஆமா ஆமா ஆமா, ரொம்ப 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 சந்தோஷம். பாலா டெடிகேட் டு பாலா. பாலாலாம் டியூட்டில இருந்துட்டு டியூட்டி விட்டுட்டு வந்தாப்ல. ரொம்ப சந்தோஷம்.
அப்படியே ஆன் வேலை போட்டு மாதிரி எல்லாரும் எங்கனாலும் போலாம்.
ரொம்ப தொடர்ந்து தொடர்ந்து பயணிப்போம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
வைங்க கை வைங்க வைங்க வைங்க.
ஆமா ஆமா ஆமா, தொடர்ந்து பயணிப்போம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆமா ஆமா ஆமா.
Come on come on.